அனைவருக்கும் வணக்கம். இப்போ மல்லிக்கு அடுத்ததாக என்ன நடக்க போகுது? ஏன்னா விஜய் வந்து சொல்கிறாங்க, நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், வெளியில் போயிரு அப்படிங்கிறாங்க. அதுக்கான காரணம் வந்து மல்லியை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான். மற்றபடி விஜய்க்கு வந்து மல்லியை அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிறது விஜயோட நோக்கமே கிடையாது. ஏன்னா விஜய்க்குமே மல்லி இல்லாமல் இனிமேல் வாழ முடியாது. ஒரு பக்கம் அவங்களோட காதல் ரே மனை முதல் மனைவி ரேணுகா திரும்ப வந்தால் கூட அவரோட மனசு எல்லாமே மல்லி மேலே தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு அங்க அசைவுலையுமே விஜய் எப்படி பார்க்குறாரு அப்படின்னா மல்லியை பார்க்குறாரு. நீ என்ன பதில், உன்னோட பதில் என்ன மல்லி அப்படிங்கிற அந்த கண்ணசைவு தான் இவங்களுக்கான அந்த மல்லி மேலே எவ்வளோ அன்பை வச்சிருக்கிறாருங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அப்பேற்பட்ட விஜய் வந்து மல்லியை வந்து வெளியே துரத்தவே இல்லை. எந்த காரணத்தும் கொண்டும் அதை தவறாக யாருமே புரிஞ்சிக்க வேண்டாம். அப்போ அந்த இடத்துல கதிரேசன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மாப்பிள்ளை நீங்கள் விரட்டுறீங்களா இல்லை நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்களை உள்ள தூக்கி வைக்கவான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து தன்னோட மனைவி மல்லி வந்து திரும்ப திரும்ப ஜெயிலுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா இந்த வீட்டுக்காக அவங்க பல முறை ஜெயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க ஜெயிலுக்கு போனதில் எல்லாமே அவங்க மேலே தேவையில்லாமல் பொய்யா ஒரு குற்றச்சாட்டை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துலையும் அதை தான் விஜய் அந்த ஒரு நொடியில் யோசிச்சிருக்காங்க. யோசிச்சுட்டு தான் மல்லியை திட்டுறாங்க. ஏன் மல்லி நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு உனக்கு இவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த வார்த்தையே புரியுது. அப்போ விஜய் வந்து என்ன நினைக்கிறாங்க, அவரே வந்து அப்பான்னு அப்பா வந்து பொண்ணு என் தன்னோட பொண்ணுன்னு ஏற்றுக்கிட்டாரு, நான் வந்து மனைவின்னு ஏற்றுக்கிட்டேன், அப்புறம் நீ எதுக்கு இதில் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறத சொல்லாமல் அவரோட அந்த ஒரே வார்த்தையில் தெரிஞ்சு போயிடுது. அதனால தான் மல்லியை பாதுகாக்கணுங்கிறதுக்காக நீ உங்கள் அண்ணன் வீட்டில் போயிரு அப்படிங்கிறாங்க. அப்போ இனி என்ன பண்ணுவார் விஜய்? மல்லியை அதுக்காக அப்படியே விட்டுருவாருன்னா கண்டிப்பாக விட மாட்டார். அவங்க விஜய் விட்டால் கூட வெண்பா விட மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல கல்யாணம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். கல்யாணம் வந்து ரேணுகாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கும். விஜய் ரேணுகா காலத்தில் தாலி கட்டுவார், எல்லாமே நடக்கும். அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஏன்னா அடுத்ததாக ரேணுகா வந்து அடுத்த விஷயத்த மூவ் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா விஜயோட குடும்பம் நடத்திடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அங்கே தான் சிக்கல்கள் பல பல முறையில் வரும். ஏன்னா விஜய்க்கு ரேணுகா கிடைச்சிட்டாங்கங்க சந்தோஷம் இருக்குது. ஆனால் வி ரேணுகா மேலே முழுமையான ஆசபாசம் இல்லை அவர் மனசு ரீதியாக. அப்போ இந்த விஷயம் அங்கே குடும்பம் நடத்துறதுக்கு தடுக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்க வந்து ஓசூர் போகிறாங்க. யார்? மல்லி, மனோகர் எல்லாருமே ஓசூர் போய் அப்போ அங்கே சுடரை பற்றின விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா அங்கே தானே அவங்கள கண்டுபிடிச்சாங்க. அப்போ அங்கேருந்து ஏதாவது தகவல் கிடைக்கும் அப்படின்னு வச்சு அங்கே போகிறாங்க. அங்கே போகிற இடத்துல ஒரு சில குழு அவங்களுக்கு கிடைக்குது. இருந்தாலும் அங்கேயுமே சில தடைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா இவங்க அடுத்த என்ன மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த ரகு வந்து கெஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அப்போ இவங்க என்ன நினைப்பாங்க, இப்போ டிஎன்ஏல இவங்க தோல்வி அடைஞ்சாச்சு, அப்போ மல்லி வெளியே போயாச்சு, அடுத்ததாக எங்கே போவாங்க, ஓசூர் தான் போவாங்க அப்படிங்கிறத அந்த ரகு கெஸ் பண்ணிட்டு தான் அந்த பெரியவரை கண்டிப்பாக மிரட்டிடுவா மிரட்டியிருப்பாங்க. கண்டிப்பாக ரேணுகாவுக்கு ஒரு தங்கச்சோ யாரோ ஒருத்தர் இருக்க தான் செய்ய போகிறாங்க. இல்லை அவங்களுக்கு ஒரு குழந்தை கூட இருக்கலாம். ஏன்னா யாரோ ஒருத்தரோட அவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கும். அந்த குழந்தை ஒன்று அங்கே இருக்கு, அவங்க மூலமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தை வந்து அங்கே இருக்கலாம். அப்போ அந்த குழந்தைய வந்து ஒரு பிடிமானமாக இந்த ரகு வச்சுருப்பாங்க. அப்படிங்கும்போது ரகு பேச்சை ஓரளவுக்கு ரேணுகா கேட்கறதுக்கான காரணமும் இதாக கூட இருக்கலாம். அப்போ அந்த குழந்தைய வந்து காப்பாற்றுறதுக்காக அந்த பெரியவர்கிட்ட தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த ரகு வந்து மிரட்டியிருப்பாங்க, இந்த குழந்தைய நான் காலி பண்ணிடுவேன், நீ ஏதாவது பேசுன அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருப்பாங்க. அப்போ அதுக்கு பயந்துக்கிட்டு சில விஷயங்களை மழுப்புவாங்க அந்த பெரியவர் வந்து. அப்போ அதை வச்சே ஓரளவுக்கு மல்லி புரிஞ்சுக்குவாங்க, இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு. அப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குவாங்க. அப்போ இன்னும் சுவாரஸ்யம் கூடும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.